மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குடி, என்ன பண்ணனே தெரியல. நீங்களே இப்படி தோண்டிட்டீங்கன்னா எப்படிக்கா? பிள்ளைங்களுக்கு நீங்கள் தானே ஆறுதல் சொல்லணும். கொஞ்சம் தைரியமாக தான் இருங்களேன். 5 வருஷம் ஆச்சுடி. 5 வருஷமா தைரியமான ஒருத்தியா இருந்து தானே பிள்ளைங்களை தனியாக பாடுபட்டு வளர்த்தேன். என் கஷ்டமெல்லாம் உனக்கு புரியாது. அப்படியெல்லாம் இல்லைக்கா. ஆனால் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க. சரி, நான் வீட்டுக்கு போகிறேன், நீ உன் வீட்டுக்கு போ. அப்புறம் ரொம்ப நன்றிடி, இவ்வளோ தூரம் எனக்காக என் புருஷனை தேடி நான் கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் வந்ததுக்கு. அம்மா பொண்ணாக்கா, நீங்கள் எனக்கு அக்கா மாதிரி. அதனால் உங்களுக்கு நான் எந்த நேரத்தில் எந்த ஹெல்ப் பண்ணவும் தயங்க மாட்டேன். என் புருஷன் தண்ணி அடிச்சுட்டு ரோட்டில் இழுத்து போட்டு அடிக்கும் போது நீங்கள் தானே என்ன காப்பாற்றினது. எல்லாரும் வேடிக்கை தானே பார்த்தாங்க. நீங்களும் நம்ம கூட்டமும் இல்லாட்டி இதெல்லாம் ரொம்ப சாதாரணம்க்கா. உங்களுக்கு நல்ல மனசுக்கா, நல்லது மட்டும்தான் நடக்கும். நான் வீட்டுக்கு போகிறேன். எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோ? ஐயோ, ரொம்ப கவலையால இருக்காங்க. ஹலோ சிமி, என்ன பண்ற?
அது ஒன்றும் இல்லை, என் மாமியார் கிழவி கூட சண்டை போட்டுட்ருக்கேன்.
சரி விடு, அது எப்பயும் நடக்கிறது தானே. என்னமோ புதுசாக சண்டை போடுற மாதிரி சொல்கிற. சரி அது இருக்கட்டும். உன் பாட்டி வீட்டு பக்கத்தில் ஒரு மரம் இருக்குதுல்ல, அங்கே வர முடியுமா இன்னைக்கு சாயங்காலம்?
Sorry, I am very busy.
உன் இங்கிலீஷ் எல்லாம் என்கிட்ட பேசாதம்மா, எனக்கு தெரியாது. என்னை விட 2 கிளாஸ் அதிகமாக படிச்சுட்டேன்னு ரொம்ப அளக்காத. இங்கே பாரு, இப்படியே கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன்னு நினச்சிக்கோ. ஸ்கூல் படிக்கும்போது இந்த ரப்பர் திருடினது, பென்சில் தின்னது, குச்சி சாப்பிட்டது எல்லாத்தையும் எல்லார்ட்டையும் சொல்லி கொடுப்பேன்.
அக்கா ப்ளீஸ்க்கா, இமேஜை டேமேஜ் பண்ணாதீங்க. நான் சாயங்காலம் கண்டிப்பாக அங்கே இருப்பேன்.
ஒரு வேளை இல்லைன்னா?
பக்கத்தில் இருக்க என் பாட்டி வீட்டில் இருப்பேன், வந்து கூப்பிடுங்க, கண்டிப்பாக வரேன். ஆனால் விஷயம் என்னன்னு சொல்ல மாட்டேங்கிங்க. ஏதாவது பிரச்சனையா? யாராவது கை கால் உடைக்கணுமா? சொல்லுங்கள் சொல்லுங்கள், ஆர்வமாக காத்துட்ருக்கேன். இந்த கிழவி மேலே இருக்க கோவத்தெல்லாம் யாரையாவது அடித்து தீர்த்துக்கணும் போல இருக்குது. சொல்லுங்கள், வேணா இப்போ கூட வந்துடவா?
அது எப்படி நான் பிரச்சனைன்னு தான் ஃபோன் பண்ணுறேன்னு கரெக்டாக கண்டுபிடிச்ச?
அது சிம்பிள்க்கா.
அதான்டி, எப்படி சொல்லு.
அது ஒன்றும் இல்லை. சரி, இன்னைக்கு ஏதோ கார குழம்புன்னு கேள்விப்பட்டேன். குழம்பு வச்சுருக்கீங்களா? கொடுக்குறீங்களா?
ஐயோ, குழம்பு காலி ஆயிடுச்சேடி.
அது இருக்கட்டும், உங்கள் பக்கத்து வீட்டு அந்த மண்டையர், அவர் மண்டை உடஞ்சி ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடக்காராம். வரீங்களா? போய் பார்த்துட்டு வருவோம்.
முடியாதடி, அவனுக்கு எனக்கும் நில சண்டை போயிட்டுருக்கு.
பார்த்தீங்களா, நல்ல விஷயம் எதுக்காவது வாங்கன்னு சொன்னால் வர்றீங்களா? ஏதாவது கேட்டால் தரீங்களா? ஆனால் திடீர்னு ஃபோன் பண்ணி என்னை கூப்பிட்றீங்கன்னா அப்போ அது சண்டை சச்சரவாக தானே இருக்கும். கரெக்டாக கண்டுபிடிச்சேனா?
ஆமால்ல.
வர வர ரொம்ப பேடாக திங்க் பண்ணுறீங்க.
அது ஒன்றும் இல்லடி, அம்மா பொண்ணு வீட்டுக்காரரை தேடி போகணும். அந்த அக்கா பாவம், உங்கள் மூஞ்சியே சரியில்லை. இன்னைக்கு அவரை தேடி போய் அவர் இல்லைன்னு பெரிய சண்டையாகி அவங்க மூஞ்சி செத்து போயிடுச்சுடி. அக்கா மூஞ்சி பார்க்கவே ரொம்ப பாவமாக இருந்ததுடி.
Solve in the game, I will come. ஐயோ, இப்படியெல்லாமா நடந்துச்சு? அப்போ அந்த அண்ணன் கிடைக்கவே இல்லையா உங்களுக்கு? அப்புறம் ஏன் அந்த அக்காவோட அந்த நாத்தனா பேய் அந்த மாதிரி சொல்லுச்சு?
ஏய், அவளை பத்தி தெரியாதா? அவ அங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று சொல்லி சண்டை இழுக்கிறவ. ஒரு வேளை விடணும்னு கூட சொல்லியிருக்கலாம். அவ சண்டை இழுத்து விடுறதுக்கு கூட சொல்லியிருக்கலாம். நான் அப்படித்தான் யோசிக்கிறேன். இங்கே பாரு, இங்கே ரெண்டு பொம்பளைங்க இருக்காங்க. மரியாதையாக போய் பிச்சை எடுத்துட்டு வா. நீ மட்டும் காசு வாங்காம வந்த இன்னைக்கு உனக்கு நான் சாப்பாடு தரமாட்டேன். அது மட்டும் இல்லை, நேற்று அடித்த மாதிரியே இந்த கட்டையை வச்சு உன் மண்டையை ரெண்டா பொளந்துருவேன். போ, போய் காசு வாங்கிட்டு வா. ஏதாவது செஞ்சு அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தே ஆகணும்டி.
கண்டிப்பாக்கா, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அம்மா தாயே, பிச்சை கொடுங்கம்மா. ஏன் என்னாச்சு? ஏன் வாயை பொளந்துட்டு நிற்கிறீங்க? பிச்சை தானே கேட்டுச்சு, இருந்தா இருக்குன்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி அனுப்புங்க அக்கா.
நல்லா அங்க பாரு.
என்னாச்சு? ஏன் ஓவரா ஃபிலிம் கட்டுறாங்க? அக்கா, இந்த கோலத்தில் என்ன பண்ணுறீங்க? ஏம்மா, நீ யாருன்னு தெரியாதும்மா. இவன் 2 நாளாக என்னை பிச்சை எடுக்க சொல்லி ரொம்ப அடிக்கிறாம்மா. சாப்பாடு கூட தர மாட்டேங்கான். இவன்ட்டு என்னை காப்பாத்துமா. யார் அவனா?
இந்த வரேன்டா முள்ளு மண்டை, உனக்கு இன்னைக்கு இருக்குடா. நீ இங்கிட்டு வந்துக்கோமா.
அக்கா, நீங்கள் அம்மா பொண்ணு அக்காவுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் தங்கச்சி எங்கள் கிட்டக்க தான் இருக்கான்னு சொல்லிருங்க.
சரிடி, நீ அவனை கவனிடி, நான் வந்து நானும் சேர்ந்து கவனிக்கிறேன். அக்கா, உங்க தங்கச்சி எங்க கிட்ட தான் இருக்கா. நீங்க சீக்கிரமா வாங்க என் வீட்டுக்கு. இல்ல சுமி வீட்டுக்கு வாங்க, சுமி வீட்டுல தான் நாங்க நின்றுட்டு இருக்கோம். ஏ சரிடி, அவளை பிடிச்சு வச்சுக்கோங்கடி, எங்கேயும் விடாதீங்கடி. அவ வேற இப்ப கொஞ்சம் பைத்தியமா இருக்கா. அவ பிள்ளைங்க வேற 2 நாள் அம்மாவை காணோம் அம்மாவை காணோம்னு அழுகுறாங்க.
சரிக்கா, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க சீக்கிரமா வாங்க. ஏன்டா முள்ளு மண்டை, அடுத்த வீட்டு பிள்ளை கிடைச்சா உடனே பிச்சை எடுக்க விட்டுருவையோ? ஏன் உன் அம்மாவையும் உன் தங்கச்சியையும் உன் அக்காவையும் உன் பொண்டாட்டியை விட வேண்டியது தானே? தூக்குடி அவனை. செய்வியா செய்வியா? இனிமே இந்த மாதிரி தப்ப செய்வியா? கை கால் தான் நல்லா இருக்குதுல்ல, ஒண்ணு நீ ஒல, இல்ல நீ போய் ஏறா பிச்சை. அடுத்த வீட்டு பிள்ளை தான் கிடைச்சிச்சா? இனிமே இந்த மாதிரி தப்பு செய்ய மாட்டேன், என்னை விட்டுருங்க.
உனக்கு இது பத்தாது, இந்தா வாங்கிக்கோ.